ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சகல தோஷம் நீங்கள் என்ன வழி, அதை பற்றி பார்ப்போம். ஒரு புதுமையான வழி. அதாவது பொதுவாக ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட காட்டுனா அவர் என்ன பண்ணுவார்? அதில் உள்ள குறை நிறைகளை பார்த்து சொல்லுவார். இந்த நல்லா ஆராய்ந்து பார்த்து இந்த ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, சூரிய தோஷம் இருக்குது, ஏதோ சொல்லுவார், வச்சுக்கிடுங்க. சரி, உதாரணமாக சூரியன் வச்சுக்கிடுங்களேன். சூரியன் வச்சுக்கிட்டா சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, தினம் சூரியனை வணங்குங்க, அது ரொம்ப நல்லதுங்க. சூரியனை ஜஸ்ட்டு குளிச்சுட்டு நேராக போய் மொட்டை மாடியில் போய் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் அந்த சூரிய பகவானை வணங்கினால் போதும். கண் கண்ட தெய்வம், உண்மையில் அது கண் கண்ட தெய்வம். அவரோட அருள் நமக்கு நல்ல பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க்கை சூரியன் மாதிரி பிரகாசமாக இருக்கும், அது சந்தேகமே இல்லை. தினம் அவர் வணங்கலாம். அதன் பேர் கோதுமை பொருளை தானம் பண்ணுங்க, இந்த கோயிலுக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க சொல்லுவார். சரி, நாங்கள் போய் அதை பண்ணுவோம். ஸோ இது மாதிரி நிறைய தோஷம் இருக்குது ஜாதகத்தில். இருக்கிற 12 கட்டம், அதில் 9 ராசி, மாந்தி சில பேர் எழுதினா 10, 10ல் இந்த இங்கே உட்காந்தா தப்பு, அங்கே உட்காந்தா 10 தப்பு, இங்கே இருந்தால் தப்பு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அயோத்தி ராமர், ராம்லல்லா மிக அற்புதமான ஒரு கடவுள், குழந்தை ராமர். நீங்கள் யூடியூப்பில் போய் ராம்லல்லா ஆரத்தி போட்டால் வந்துடும். ராம்லல்லா ஆரத்தி கூட அடிக்க வேணாம், ராம்லல்லா போட்டே வந்துடுவார் ராமர். நம்மளை தேடிக்கிட்டு ராம்னு அடிச்சாலே நம்ம தேடி வந்துடுவார். அந்த அளவுக்கு கருணையாக உள்ள ஒரு தெய்வம் தான் அந்த ராமர். ராம்னு அடித்தாலே வந்துடுவார். நீங்கள் அந்த ஆரத்தி தினம் பாருங்கள், சகல தோஷ நிவர்த்தி ஆகும். அதாவது மிக அருமையாக திருவாராதனம், மிக அருமையாக பூஜை பண்ணுறாங்க அந்த கடவுளுக்கு. இது ஏன் இவர் இப்போ சொல்கிறாரு ராம்லல்லாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் கேட்டால், அதில் தான் கொஞ்சம் ஒரு விஷயம் தெரிஞ்சு அடியனுக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். என்னென்னா, அந்த தெய்வத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, தினம் வஸ்திரம் புது புது வஸ்திரம் சாத்தி பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப அழகான பூஜை. அந்த ட்ரெஸ்ஸு என்ன விசேஷம் என்றால், இன்றைக்கி இப்போ சனிக்கிழமைன்னு வைத்துக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை அன்றைக்கி சனி பகவானுக்குரிய நீல கலர், கருப்பு சாத்த மாட்டாங்க, கரு நீலம் அந்த உடை சாத்துவாங்க. அதன் பிறகு அவருக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் ஆஞ்சநேயருக்கு அதே கருநீலம் தான், விநாயகருக்கும் அதே கருநீலம் தான் சாத்துவாங்க. சாத்தி அந்த உள்ள கீழே உற்சவ பெருமாள் கூட அதே தான் சாத்தி அவங்க பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. சனிக்கிழமைனா நீல கலர் சாத்தி நல்ல பூஜை அழகாக பண்ணுறாங்க. அதன் பிறகு சரி, இன்றைக்கி சனிக்கிழமை இல்லை, இன்றைக்கி வந்து திங்கள்னா அழகான வெள்ளை நிறத்தில் சந்திர பகவானுக்குரிய வெள்ளை நிற வஸ்திரம் சாத்தி, ஆஞ்சநேயருக்கும் சரி பிள்ளையாருக்கும் சரி வெள்ளை நிற வஸ்திரம் சாத்தி பூஜை பண்ணுறாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை வைத்துக் கொள்ளுங்கள். வியாழக்கிழமைக்கு குரு பகவானுக்குரிய மஞ்சள் நிற கலர் அந்த இதில் அந்த பெருமாளுக்கு அந்த பகவானுக்கு சாத்தி, ஆஞ்சநேயருக்கும் அதே தான், விநாயகருக்கும் அதே தான் மஞ்சள் கலர், எல்லா தெய்வங்களும் அதே தான். அது மட்டும் இல்லை, பூக்கள் கூட அந்த கலர்லேயே மேக்சிமம் இருக்கும். இப்போ சனிக்கிழமை பார்த்து நீல மலர் நிறைய சாத்தியிருப்பாங்க. நல்லா சாத்தி அழகாக திருவாரணம் பண்ணுறாங்க. ஒரு 20 நிமிஷம் புரோகிராம். நீங்கள் இது தினமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நேரம் வாய்க்குதோ அந்த நேரம் பார்க்கலாம். ஃபுல்லாக ஒரு 10 நிமிஷம் கூட பாருங்கள். அந்த சுவாமி தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப அழகாக உங்கள் தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகும். அந்த அந்த தினத்துக்குரிய அந்தந்த கிரகத்துக்குரிய உடை அணிந்து காட்சி தர்றார். நமக்கு நல்ல அழகாக தரிசனம் கொடுக்குறார். அது ரொம்ப மிக விசேஷமான ஒரு தரிசனம். பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது சொன்ன உடனே சில பேருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். பாத்தியா, பகவான் கூட கிரகத்துக்கு பயப்படுறாரு, அந்தந்த நாளுக்குரிய கிரகம் என்னவோ அந்தந்த கிரகத்துக்கு உள்ள ட்ரெஸ்ஸை போட்டு நமக்கு தரிசனம் பண்ணுற பார்த்தியா, பகவான் கூட நவகிரகத்துக்கு பயப்படுறாரு என்ன அழகான ஒரு சந்தேகம் வரும். அவங்க சந்தேகம் நிவர்த்தி பண்ணிடுவோம். அதாவது அந்தந்த கிரகத்துக்குரிய ட்ரெஸ் போட்டு பகவான் நமக்கு காட்சி கொடுக்குறார். அந்த கிரகத்துக்கு பயந்து இல்லை, அவருக்கு கிரக தோஷம் இருக்கத்தானே செய்யுதுன்னு கேட்கலாம். அவருக்கு எந்த தோஷமும் கிடையாது. அவர் கிரகங்களுக்கு பயந்து அந்த கிரகத்துக்குரிய ட்ரெஸ்ஸு போட்டு நமக்கு ஒன்றும் தரிசனம் பண்ண தரணும்னு அவருக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அப்போ ஏன் அந்த ட்ரெஸ்ஸை அணிஞ்சு நமக்கு காட்சி கொடுக்குறாருன்னா, நம்ம தோஷம் நீங்கணும். நமக்கு என்ன தோஷம் பாவம் இதெல்லாம் நிறைய பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம தோஷம் நீங்கணுமே. இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானை ராமர் வடிவத்தில் நீங்கள் வணங்கலாம். சந்திர பகவான் திங்கக்கிழமை ராமர் வடிவத்தில் நீங்கள் வணங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா சூரிய பகவானை சூரிய குலத்தில் பிறந்தவர் சூரிய வடிவத்தில் நீங்கள் அவரை வணங்கலாம். ஆக எல்லாம் நமக்காகத்தான். அந்த அளவுக்கு ஒரு கருணை நம்ம மேலே. நமக்காகத்தான் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த நாளுக்குரிய ட்ரெஸ்ஸு வச்சு அவர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு ஒழிய அவருக்காக இல்லை. அவருக்கு தோஷமே அற்றவர் பகவான். ராமர் மட்டும் இல்லை, எந்த கடவுளுக்கும் எந்த தோஷமும் கிடையாது. அவரை பற்றி நிறைய விஷயம் சொல்லணும். தோஷமே அற்றவர் பகவான். நமக்காக தான் காட்சி கொடுக்கறாரு. அதுக்கு அர்த்தம் அப்படித்தான் தவிர தவறாக நம்ம அர்த்தம் பண்ணிக்க கூடாது. அது வந்து மேலும் பாவம் சேர்க்கும். அதனால் அவர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகும். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லாம் சுமூகமாக நடக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க மந்திரம் சொல்லும்போது பார்த்தோம்னா மாதா பிதா குரு தெய்வம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி முதல்ல அந்த வணக்கம் யாருக்குன்னா கௌசல்யா தேவி தான். கௌசல்யா தேவி தான் முதல் வணக்கம் அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா தசரத மகாராஜா, மாதா பிதா வந்ததா. அதன் பிறகுதான் மற்ற ரெண்டு மனைவியர் யாரு, கைகேயி சுமித்திரைக்கு வணக்கம் செலுத்திட்டு 4 சகோதரர்கள் இதெல்லாம் வணக்கம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராம ஜென்ம பூமிக்கும் கிருஷ்ண ஜென்ம பூமிக்கும் காசி விஸ்வநாத்து முத கொண்டு அவங்க வணக்கம் சொல்கிறாங்க. கடைசியில் எல்லா பூர்வாச்சாரியர்கள் சர்வ பூர்வாச்சாரியர்களுக்கு அவங்க வணக்கம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லா மந்திரங்கள் சொல்லி அவங்க அந்த தெய்வத்தை பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி முடிஞ்சதும் அந்த சங்கு தீர்த்தம், அந்த தீர்த்தம் பகவான் சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஆசனம் பாத்தியம் ஆத்தியம் கொடுத்ததெல்லாம் அந்த தீர்த்தத்தை எல்லா பக்த ஜனங்கள் மேலே அவங்க தெளிக்கிறாங்க. நம்ம ஊர் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது அந்த தரிசனம். நான் அடியேன் வந்து ரொம்ப ஒரு வருஷம் மேலே பார்த்துட்டு இருக்கேன். இதை சொல்லணும் பார்த்தேன். சரி, இந்த சனி பெயர்ச்சியாக இருக்குது, அதை ஒட்டி சொல்லுவோம் நினச்சி எனக்கு டை கிடைக்கல. இப்போ சொல்கிறேன் வச்சுக்கிடுங்க. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு எல்லா தோஷம் நீங்கும். சரி, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, தினம் பார்க்க முடியுது, செவ்வாய்க்கிழமை தோறும் பாருங்கள். எனக்கு கழுத்துற தோஷம் இருக்குது சொல்லியிருக்கேன் ஜாதகத்தில். ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப அழகான பூஜை ஆராதனைலாம் ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. அங்கே நிறைய ப்ரோக்ராம் நடக்கும் போல். இதில் இது ஒன்று தான் இப்போ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது, நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்களும் முடிஞ்சால் பாருங்கள். சர்வ தோஷம் எல்லா தோஷம் உங்களுக்கு நீங்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அவரோட கண்ணை பார்த்தாலே ஆண்டாள் பாடின மாதிரி திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் விழுந்தேலோ ரொம்ப இருக்கிற மாதிரி அந்த கண், அவருடைய கண், அந்த கண் கடாட்சம் கிடைச்சாலே போதும், நம்ம மேலே இருக்கிற சாபம் எல்லாமே தீர்ந்து போயிடும். உண்மையிலே அந்த அளவுக்கு ஒரு அழகான அற்புதமான தரிசனம் ராம்லல்லா நமக்கு தினம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாங்கள் தான் பார்க்க தவறு விடுகிறோம். இனியாவது நீங்கள் பாருங்கள். மங்களானி பவந்து.